வாங்க வாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
ஓ வரட்டும் வச்சுக்குவோம்.
ஏன்
இதை கொடுத்துட்டு
பரிசை வெளியில கொண்டு வருவோம், பரிசை வெளியில கொண்டு வருவோம். ஆமா ஆமா, வாங்கிக்கங்கய்யா தம்பி, வாங்க ஐயா கொடுங்க, வாங்க. அடுத்து கே புதுப்பட்டி வாங்க, சிவராமன் விளையாட வாங்க.
துண்டை கட்டிட்டு டக்குன்னு கொண்டாங்கய்யா.
ஐயா யாருக்கா வாங்குறியா? அது வாங்கிட்டு போயிட்டாரியா? எப்பயா கேக்குறியா? பொய்யானூர் வாங்கிட்டா. கே புதுப்பட்டி யார் வாங்குறா? அந்த அவங்களுக்கு கொடுங்க. பள்ளியாக்கரார் வாங்கிட்டு போயிட்டாப்ல. கொடுத்துட்டீங்களா? அஞ்சாவது பரிசு புதிய அழகாபுரி கேபிஆர் பையன் நடுமாடு ஐந்தாவது பரிசு. வாங்க விஜயகுமார், முடியாங்க முடியாங்க, இந்த வாங்கிக்கிறா. அடுத்து சின்னமாடு முதல் பரிசு கரையப்பட்டி மஞ்சக்கரை. இங்க கொடுங்க துரைராஜ் ஐயாட்டா. இங்க ரெண்டு துண்டை கொடுத்துருங்க. ஏ அப்பா சமுக்கால மாதிரில இருக்கு. அடுத்து இரண்டாவது பரிசு விநாயகர் மட்டன் சால் அறிவலம் சேதுமை செல்லையினார். இங்க கொடுங்க,
இன்னும் முதல்ல கொடுப்போம்.
இங்க அங்கே தான் கொடுங்க.
இன்னும் ரெண்டு தானே இருக்கு.
ரெண்டு தான் ரெண்டு தான். அடுத்து களம் கண்ட வேங்கை இளங்காடு கந்தசாமி வைத்தியர். இந்த கொண்ட கொடுங்க இந்த கருவாப்பையில.
ஒரு துண்டு அதுக்கு போத்துரு நம்மகிட்ட கொடுத்துருங்க.
வாங்கிட்டு போடா. அடுத்து நான்காவது பரிசு பி அழகாபுரி திருவனந்தபுரம் ஆனந்தையா டவுசர்.
சாப்பிட போயிட்டாரு யாரும் பயில இல்லையா?
அட டவுசர்
அஞ்சாவது அஞ்சாவது
வாங்க. சின்னமாட்டுல நான்காவது பரிசு நான் இங்க கொடுங்க. அடுத்து எஸ்பிஆர் பெரிய பெரியசாமி அம்பலம் திருக்கடைக்காடு. நீங்க வாங்கல தம்பி, ரைட்டு தம்பிட்ட கொடுத்துருங்க. அவ்வளவுதான். இன்னி பரிசு ஒரு எடுத்து வாங்க, வெளியில வெளியில போயிருவோம். என்ன வேணும் தலைவரே? ரெண்டு பேரும் உள்ள இருக்கு. கீழே ஒயர் கிடக்கு, பார்த்து வாங்கலாம். ஹலோ வாங்க, பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். எங்க போறிய? சரி சரி சரி, நான் காசு இந்த இத காசை வாங்கிக்கவா? சரி வந்துருங்க.
ஏற முடியாது இருக்கு மாடு.
மாட்டு உரிமையாளர் வாங்க பாப்போம்.
காவல்துறை ஆ அனுப்பிவிட்டு வாங்க, அனுப்பிவிட்டு வாங்க. என்ன மாடு போயிடுச்சாயா? செட்டு செட்டாக எடுத்து வச்சுங்க. அஞ்சு கவர் இருக்கா? கொடி கொடியோட சேர்த்துருங்க. சேர்த்தீங்கன்னா தான் குழம்பாம இருக்கும். மொத்தம் அஞ்சு கவர் அதை பின்னாடி வச்சுருங்க. ம் இல்லை முத மாட்டுக்கு ரெண்டுமே அவங்க தான் அப்படியே கொடுத்து விட்டுறலாம். முதல் பரிசு கொடியே அவங்க தான். கொடி நீங்கள் தானே மச்சான் பெரிய மாடு ரெண்டையும் சேர்த்து அப்படியே கொடுத்துருங்க. ம் இந்தா வரட்டும். காவல்துறைக்கு கொடுக்குறாங்க. என்ன வச்சு மாடு வர முடியாது, ஆள் மட்டும் வர சொல்லுவோம்.
கொடுக்குற ஆள் மட்டும் தானே கீழே.
அப்படியா? ஒரு சின்ன தாம்பலம் இருக்கா? ஒரு சின்ன தாம்பலம் ஒன்று எடுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. உள்ள தாமலை இருக்கு, எடுத்துடா.
சின்ன தாம்பலம் எடுங்க.
வண்டி இது இப்போ கொண்டாந்து பையில இருந்துச்சு பாருங்க.
சரி, முத மாட்டுக்கு ஆள் மட்டும் தாம்பலத்தை வாங்கிக்கோங்க.
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி இருபதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு இசுகுப்பட்டி வி எஸ் ஆர் திரு சிதம்ப வீரப்ப கோணர் நினைவாக we Sathaiya we Ravi குடும்பத்தார்களும், மேலக்கோட்டை ஏ வீரமணி தேவர் குடும்பத்தார்களும், கரையப்பட்டி எம் சீனி கோணர் நினைவாக சு திவேஷ் குடும்பத்தார்கள் வாங்க.
பூ கொஞ்சம் எடுத்துட்டாங்களா?
பூச்சிடானே.
இந்த மூன்று குடும்பத்தார்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கே புதுப்பட்டி கே அம்பாள் தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்தலிங்கம் கண்ணா அரிமளம் ஸ்பீடு ராஜா. மூணு குடும்பத்தார்கள் கொஞ்சம் நல்லா வெயிலுக்கு போயிருங்க, அப்பதான் வெயில்ல போட்ட விழுகுமா அப்படி நின்னுக்காங்க. வேற யார் வரணும்?
பூ பூ கூட போடா, நீனு போடா.
ரைட்டு, கவர் எடுத்துக்கிட்டு தட்டை வாங்கிட்டு வாங்க. இப்ப கோப்பை எடுக்கிறேன். முதல் பரிசு மாட்டிற்கு திரு மணப்பட்டி கே ஆர் முத்து நினைவாக எம் மணிக்குமார் குடும்பத்தை வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை யார் கொடுக்கிறது?
யாரு கொடுக்கறது மாமா? யாரு கொடுக்கறது? எங்கடா அவங்க?
மணிக்கோனார் நினைவாக.
அவர் இல்லையா மணி என்ன?
கே கே ஆர் முத்து நினைவாக மணிக்கோனார் குடும்பத்தார்கள் முத்து நினைவாக சாப்பிட போயிட்டாளா?
எங்க முத்து நானு சாப்பிட போயிட்டாங்க. நம்பர் கொடுக்க சொல்லிட்டாங்களா? கொடுக்க சொன்னா அப்ப
கொடுக்க சொல்லிட்டாங்களாம்பா.
திரு கே ஆர் முத்து நினைவாக எம் மணிக்கோனார் குடும்பத்தார்கள் அரிம்பளம் தேமக்கான்பட்டி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பையை எப்படி திருப்புங்க, பேர் தெரியுற மாதிரி. ஆ அப்படி திருப்புங்க.
அண்ணே அப்படியே தலைவர் முன்னா போங்க. என்ன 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 பின்னாடி போங்க.
கொஞ்சம் தள்ளி எழுதுங்கய்யா, பாய்க்காது, கொஞ்சம் தள்ளி எழுதுங்க.
மறை மறையுது. இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாடா ஒரு ஆள். நீ இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி. அந்த அல்ல இல்ல கையை கையை கையை
நான் கூப்பிடுறேன் அவங்க.
அண்ணே நிக்கிற ஆளு அங்கிட்டு போங்க.
ஏடியா மாமா தொப்பி
இது
அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
சாரஜரனு
அப்படியே என்ன அப்படியே என்ன
அடுத்து கொடிப்பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு மு முத்துத்தேவர் நினைவாக ஜி மாசிலாமணி குடும்பத்தார்கள் வாங்க. கொடிப்பரிசை வாங்கிக்கிறங்க.
சேர்ந்தானே சேர்ந்து
ரைட், எடுத்துக்கிறீங்க. அடுத்த இரண்டாவது பரிசு பதினெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு ஆவண்ணா ஆதியப்ப தேவர் நினைவாக ஆவண்ணா மணிமாறன் அவர்களும் திரு ஆவண்ணா ஆதிமூலம் குடும்பத்தார்கள் திரு மூனா முதலிப்பு குடும்ப நினைவாக மு முருகேசன் மு அன்பரசன் குடும்பத்தார்கள் திரு மூவண்ணா கிருஷ்ணதேவர் நினைவாக கி கருப்பையா தேவர் குடும்பத்தார்கள் எல்லாரும் வாங்க.
அடுத்து அண்ணா எங்க சார் கிருத்தி கிசாந்து
கிசாந்து
இருக்காரா?
அதனை பெருமையோடு பெறுவது
ஆ கொடுங்க. மாட்டுட்டு மாட்டுட்ட போங்க, மாட்டுட்ட போங்க.
இருக்கிற எல்லாரும்
மாடிட்ட போலையா?
மாட்டுக்கிட்ட போங்க.
மாடிட்ட போங்க.
எப்பா
சும்மா வெயில்ல போங்க, வெயில்ல போங்க.
கோப்பை கோப்பை எடுத்துறாங்க. ரெண்டாவது கோப்பை மூணாவது கோப்பை எடுத்துறாங்க.
யார் வாங்குறாரு? நீங்க வாங்குறீங்களா?
கோப்பை வச்சு விட்டுருங்க அவங்கள்ட்ட. கோப்பை கொடுத்துருங்க கம்பி.
ஏங்க
இல்ல இல்ல முதல்ல பரிசை கொடுக்கட்டுப்பா. முதல்ல பரிசு, அப்புறம் தான் கோப்பை.
சரி பிடிங்க.
முதல்ல பரிசு தனித்தனியா.
அண்ணா இங்க வாங்க, தம்பி இங்க வாங்க.
ரைட், பரிசு கவர் எடுத்துக்கிறங்க. அடுத்து கோப்பையினை கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய கமிட்டியாளர்கள் வாங்க.
தட்டை கொண்டாங்க தம்பி. நீங்க வந்து நிக்கலாம். அடுத்து கோப்பை கொடுக்குற கமிட்டியாளர்கள் வாங்க.
யாரு கொடுங்க, கொடுங்க.
பரிசு கவர் யார் வச்சிருக்கா? அண்ணே
அண்ணே கொஞ்சம் கமிட்டியை மட்டும் சேர்த்து நிக்க சொல்லுண்ணே.
தானே தட்டை வச்சுக்கணே.
அண்ணா கொஞ்சம் கமிட்டியை மட்டும் எல்லாரையும் சேர்ந்து நிக்க
ஒன்னு ரெண்டு பேர் தான் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து நிக்க மாட்டாங்க. ஒன்னு ரெண்டு தான் நிப்பாங்க, மாத்தி மாத்தி கொடுப்பாங்க.
சேர்ந்து அண்ணா
கரையப்பட்டி இசுகுப்பட்டி கமிட்டியாளர்கள் வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை.
அண்ணா அப்படியே எல்லாமே அப்படியே வெளியே தள்ளுங்க.
ஐயா ஐயா பாருங்க அண்ணே
ரைட், வாங்கிக்கிறீங்க.
இருங்க இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
அடுத்து மூன்றாவது பரிசு பதினாறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு சி என் பெரியசாமி கோனார் நினைவாக பேனாரினா பழனியப்பன் திரு பேனாரினா ஆதியப்பன் குடும்பத்தார்கள் கரையப்பட்டி திரு இசுகுப்பட்டி ஆவண்ணா ஆதிமூலத்தேவர் குடும்பத்தார்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது Athani A N A K N R Ambal Pethachi குடியிருப்பு கனிட்டை வழங்குகிற கோப்பை.
தட்டை வாங்கிருங்க.
வருது வருது வருது.
அண்ணா மூஞ்சி மறையுது. அப்ப இங்கிட்டு வாங்க. அப்படியே
பரிசு
பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி கோட்டநத்தாம்பட்டி தேவர் மோமோ ஒன்றிய செயலாளர் எம் செந்தில் இணைந்து
ஓகே அப்ப கப்பு
எடுத்துக்கங்கய்யா.
கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எங்க போறான்? ஏய்
எடுத்து விடுங்க.
ஓகே
அடுத்த ஐந்தாவது பரிசு மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை Thiru A R Muthu Sri Amman jewellery Sri Jaya travels. அதனை பெருமையோடு பெறுவது Ammanpettai K Vijayakumar K V R finance Pillamangalam Vasudevan இணைந்து.
புரிய
இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் ஓட ஓட கை ஓட இங்கிட்டு வாங்க, தள்ளி வாங்க. இங்கிட்டு வா கொஞ்சம்.
அடுத்த கோப்பை கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய கமிட்டியாளர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்க பாருங்க, என்ன பாரு.
ஆ போதும் விடுங்க, அப்படியே இருங்க.
ரைட், எடுத்துக்க. அடுத்த நடுமாடு முதல் பரிசு பதினாறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு திரு சோமண்ணா வீர அரசப்ப தேவர் நினைவாக ஆனா வீரசேகரன் குடும்பத்தார்கள், திரு அமரர் காணார் முத்துக்குமார் தேவர் நினைவாக காணாருணா துரைராஜ் தேவர் குடும்பத்தார்கள், மூ Rajagopal P A A K R குடும்பத்தார்கள் எல்லாரும் வாங்க.
ஃபர்ஸ்ட் கோப்பை
பரிசு வாங்குறவங்க
அதனை பெருமையோடு பெறுவது கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன்.
அவரு
பரிசும் உள்ளூருக்கு தான் கொடுக்கிறவங்களும் உள்ளூர் ஆளே தான், நீங்களே கொடுத்து வாங்கிக்கலாம்.
நல்லா திருப்பப்பா தம்பி. இங்க பாரு, இங்க பாரு, நீங்க பாரு, இங்க பாரு.
எடுத்துட்டாயா கவராவே?
டேய் டேய் டேய்,
ரைட். கோப்பையினை திரு கே ஆர் முத்து நினைவாக எம் மணிக்கோனார் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நடுமாடு முதல் பரிசு.
கொஞ்சம் தட்டை பிடிங்க அண்ணே, கீழே இறக்கி அந்த பையன்
தட்டை புடிங்க, பேர் தெரியுற மாதிரி தட்டை புடிங்க.
அப்படியே அதான் அங்க பாருங்க.
இங்க பாரா, இங்க பாரா.
இருங்க, நீ அப்படியே பாரு. ஏய் அடுத்து என்ன?
அடுத்து இரண்டாவது பரிசு பதினான்காயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு சோமண்ணா வீர காசி தேவர் நினைவாக எஸ் காசியாஸ்ரீ எஸ் நிகாசினி குடும்பத்தார்கள், அமரர் சாரதி கணேச கோனார் நினைவாக எஸ் விஷ்ணு குடும்பத்தார்கள், வீரப்ப கோனார் நினைவாக we are Kumar குடும்பத்தார்கள் எல்லாரும் வாங்க.
அவரே வாங்குற.
ஆ வாங்குறாரு பெருங்குடி தெரியாதா?
ஆமா, பெருங்குடி பெருங்குடி வேண்டி இருங்க ஐயா, இருங்க இருங்க, எல்லாரும் வரட்டும்.
யாராவது வர
பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசி, தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன்பிறப்பு துணை.
பரவாயில்ல, எல்லாம் வெளியே நில்லுங்க எல்லாம்.
எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க அப்படி.
அப்போ எல்லாம் இங்க பாருங்க.
எல்லாரும் போட்டா பாருங்க. ரைட், கோப்பையை கொண்டாங்க.
இந்த கோப்பம் தாங்க.
கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய கமிட்டியாளர்கள் வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை.
மாட்டுக்காரர் மூஞ்சி மறையுதையா? நீ மாட்டுக்காரர்களா தம்பி? ஆ ஆ ஆ அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்து மூன்றாவது பரிசு பனிரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை நாவண்ணா கொத்தமங்கலம் திரு தொழிலதிபர் மீன்மண்ணை திரு கே வீரசேகர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் பி எம் எஸ் சின்ன மரக்கையர். வாங்க பொய்யாத நல்லூர் மாமா வாங்க டக்குன்னு.
யார் வாங்க பரிசு வாங்க.
இந்த அவங்க வாங்கணும், அவங்க தான் வாங்கணும்.
பிரபு பிரபு இல்லையா? நான் இங்க பாருங்க. அண்ணா அண்ணே அண்ணே சேர்ந்து நில்லுங்கள கொஞ்சம். இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணே, அண்ணே இங்க பாருங்க. வேற ஒண்ணு
இங்க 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 பாருங்க.
ஆ, கோப்பையினை கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய கமிட்டியாளர்கள் கொடுங்க.
அப்படியே கொடுங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன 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 அப்படியே என்ன அப்படியே என்ன
அடுத்த நான்காவது பரிசு எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு இசுகுப்பட்டி திரு வி குடும்பத்தார்களும் மணிக்கோனார் நினைவாக கே பி எஸ் ஆர் குடும்பத்தார்கள் கோயில் வாசல் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்பிளாக் வாங்க.
இங்க ஆ ஆ எங்க போயிட்டாப்ல? இங்க வாங்க.
யார
இந்த வர்றேன்.
இட்லியை யார் வீட்டுல முழுங்குன நீ இந்த பாடுபடுத்துறிய?
வீடு தானே.
எடுத்துக்கிறீங்க. கோப்பையினை கரையப்பட்டி இசுகுப்பட்டி பந்தய கமிட்டியாளர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ம் ம் இங்க பாரு.
அடுத்த ஐந்தாவது பரிசு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றினை நாவண்ணா கொத்தமங்கலம் வடக்கு திரு காவண்ணா குழந்தைசாமி குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது Thanjai Ammanpettai K Vijayakumar K V R finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு.
ஒரு வேலையை முடிஞ்சிடும் எனக்கு.
கமிட்டினா அது பரிசா ஒரு வேளை அப்படியே போட்டா அப்படியே.
கமிட்டி தான் ரெண்டும் எல்லாம் ஒண்ணுதானே. வைங்க.
ஆ
இங்க பாரு.
என்ன அப்படியே என்ன.
ஆ ஆ அண்ணா இங்க பாரு. இங்க இன்னும் பேர் பார்த்தா அவர் வாங்க மாட்டேங்க.
பாரு, என்ன பிரச்சனை இல்லை, அவனை எடுங்க.
கொடுத்தாச்சா? அண்ணா எடுத்துக்கிறேங்க. இப்ப கொடி பரிசு வைங்க. நடுமாடு கொடி பரிசு, நடுமாடு கொடி பரிசு வைங்க.
தப்பு கொடுத்துட்டீங்களா? சரி, பரிசு யாரு?
இந்த வர்றா அந்த வர்றா கே புதுப்பட்டி ரமேஷ் அவர்கள் நடுமா கொடி பரிசினை திரு மு முத்துத்தேவர் நினைவாக ஜி மாசிலாமணி குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மூணா பொய்யாநல்லூர் நாலாவது.
ஆ எடுத்துக்கிறேங்க. அடுத்து சிறிய மாடு முதல் பரிசு பனிரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை திரு இசுகுப்பட்டி காவண்ணா மெய்யப்ப தேவர் ராமாய நினைவாக குடும்பத்தார்கள், திரு ஆறுமுகம் குடும்பத்தார்கள், திரு காவண்ணா பூமிநாதன் லட்சுமி குடும்பத்தார்கள் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கரையப்பட்டி துரைராசு தேவர், மஞ்சக்கரை முத்துராசு தேவர், நயன்தாரா.
யார் வாங்குறதா? சேர்த்து சேர்த்து நில்லுங்க.
அவங்கதான் வாங்குறாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
ஏய் ஏய் ஏய்
அண்ணே இங்க பாருங்க,
ஏய் புள்ளைய மேல தூக்கு.
இங்க இருக்க.
முதல் பரிசுக்கான கோப்பையினை மணப்பட்டி கே ஆர் முத்து நினைவாக எம் மணிக்கோனார் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஆ அப்படியே பாருங்க, கீழே இறக்கி தட்டை தட்டில் அப்படின்னு.
தட்டா கொஞ்சம் கீழே இருக்குங்க.
ஆ அப்படியே பாருங்க. யார் வா பரிசு மாட்டுக்கார யாரு? நீங்க நீங்களா?
எல்லாமே அவங்க தான் கொடுக்கறதா அவர் தான், வாங்குறதா அவர் தான்.
ரைட்டு. அடுத்து இரண்டாவது பரிசு பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை கரையப்பட்டி இசுகுப்பட்டி இளைஞர்கள் வாங்க. இளைஞர்கள் அதனை பெருமையோடு பெறுவது Ramachandrapuram Kallanai Karuppar Vinayaka mutton stall Arimalam Sethumel செல் ஐயனார்.
இளைஞர் போ கொடு.
உள்ள போனேன் உள்ள போனேன்.
இதையும் அதுல வச்சிருவோமா?
பாடு இருனே
நான் வச்சிருக்கேன்.
கோப்பையை வச்சிருங்க, அதுல கம்பி தானே.
கரையப்பட்டி இசுகுப்பட்டி கமிட்டியாளர் வழங்குகிற கோப்பை.
அப்படியே
நல்லா விலகி நில்லுங்க, விலகி நில்லுங்க, விலகி நின்னா தானே போட்டோ எடுக்கலாம்.
அட மைய அவர் நல்லா
அப்படி
மாட்டுக்கார யாரு?
எடுப்பாப்புல. மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்
ஆ நீங்களா?
என்னமோ பண்ணுது இந்த அக்காவும் பாவம், ரொம்ப நேரமா டவரும் கிடைக்கல. அட கடவுளே, ஒய்ஃபை இருந்தா ஆன் பண்ணி கொடுக்குறான்.
எடுத்தாச்சா? அடுத்த மூன்றாவது பரிசு எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை காசி கோனார் நினைவாக காசிநாதன் பிரதர்ஸ் வாங்க மணப்பட்டி. அதனை பெருமையோடு பெறுவது தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் இளங்காடு கந்தசாமி வைத்தியர் வந்தாச்சா? ரைட்டு. கோப்ப
இந்தா வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லாத்தையும் வச்சு உள்ள
கரையப்பட்டி இசுகுப்பட்டி
தெரியாது எங்கிட்ட.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க,
ஆ இங்க பாருங்க, அப்படியே பாருங்க.
வாங்கிக்கிறங்க. அடுத்த நான்காவது பரிசு ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றினை Thiru S Nithisha S Abhinay studio city Arimalam Pudukkottai Thiru Arimalam M Kannapiran அவர்கள். அதனை பெருமையோடு பெறுவது பி அழகாபுரி முகமது கனி அவர்கள், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இசுகுப்பட்டி நேர இணைந்து.
ம் யார் வாங்குறது? யாரு?
அவங்க தான் நிக்கிறாங்களே.
அந்த பையன் வாங்க. நான் அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. ஆ பரவாயில்ல. ஆ இங்க பாருங்க.
அப்படியே இல்லைங்களா?
அடுத்த ஐந்தாவது பரிசு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றினை எம் கருப்பையா கோனார் குடும்பத்தார்கள் மேட்டுப்பட்டி. அதனை பெருமையோடு பெறுவது பீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. எங்க ஊர? ஆ ரைட், வாங்கிக்கங்கய்யா.
ம் ம் யார் நீ வாங்குறியா? ஆ ஆ தம்பி இங்க பாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
தம்பி போட்டு பிடிச்சினேன் நேத்து.
கொடி பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றினை முத்துத்தேவர் மு முத்துத்தேவர் நினைவாக ஜி மாசிலாமணி குடும்பத்தார்கள். அந்த தட்டுல வைங்க, அதை கமலகண்ட கொடுங்க.
டேய் நீ போய் எடுத்து போலாம். எங்க கவரு?
ஆனா வையா வருவாய்த்துறை நீ மடுத்துற பாடு.
கவர்மெண்ட்ல உனக்கு வாங்குற சம்பளம் பத்தல போல இருக்கு.
திரு கிறிஸ்டூடியோ அமுத ஸ்டூடியோ ரெண்டு பேரும் வாங்க. உங்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள்.
வச்சு போடுங்க, வெயிலா இருக்கு, இப்படி வச்சு போடுங்க.
அண்ணா இந்த துண்டை கொண்டாங்கண்ணே.